வெள்ளவத்தை ஹெவ்லோக் தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியில் கைப்பற்றப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட T56 துப்பாக்கி Sri Lanka சுதந்திர கட்சியின் மிகவும் பலம் வாய்ந்த அரசியல்வாதி ஒருவருக்கு சொந்தமானது என போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
முன்னாள் பலம் வாய்ந்த அமைச்சரான இந்த அரசியல்வாதி 6 மாதங்களுக்கு முன்பு தனது சமையல்காரர் மூலம் ஹெவ்லாக் வீட்டு தொகுதியில் உள்ள ஒரு பெண்ணின் வீட்டிற்கு இந்த துப்பாக்கியை அனுப்பி அதை மறைத்து வைக்குமாறு அறிவுறுத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹெவ்லாக் வீட்டு தொகுதியில் வசிக்கும் 68 வயதுடைய ஒரு பெண்ணிடம் இந்த ஆயுதத்தை கொண்டு வந்து ஒப்படைத்த முன்னாள் அமைச்சரின் சமையல்காரரை கைது செய்வதற்காக நேற்று மாலை ஒரு சிறப்பு போலீஸ் குழு அவிசாவளை பகுதிக்கு சென்றிருந்தது. விசாரணைகளில் இந்த முன்னாள் அமைச்சர் ஹெவ்லாக் வீட்டு தொகுதியில் வசிக்கும் 68 வயதுடைய ஒரு பெண்ணின் நெருங்கிய நண்பர் என்பது தெரிய வந்துள்ளது. பையில் T56 துப்பாக்கி இருப்பது தெரியாமல் ஆயுதம் அடங்கிய பையை அந்த பெண் ஏற்றுக்கொண்டதாக தெரிய வந்துள்ளது. இந்த பை 6 மாதங்களாக அந்த பெண்ணின் வீட்டில் இருந்தது. நேற்று முன்தினம் அந்த பெண்ணின் மகன்களில் ஒருவர் அந்த பையை சுற்றுலாவிற்கு எடுத்துச் சென்றுள்ளார். அந்த நேரத்தில் அந்த பெண் பையையும் துப்பாக்கியையும் தனது காரின் பின்புறத்தில் விட்டு சென்றுள்ளார். இந்த நேரத்தில் தான் வீட்டு தொகுதியின் பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த ஆயுதத்தை அவதானித்துள்ளனர். அதன் பின்னர் அவர்கள் வெள்ளவத்தை போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். போலீஸ் அதிகாரிகள் வந்து ஆயுதத்தை ஆய்வு செய்த போது அது நவீன T56 துப்பாக்கி என்பது தெரிய வந்தது. அதற்கமைய இந்த ஆயுதத்தை மறைத்து வைத்திருந்த 68 வயது பெண்ணும் மற்றொரு பெண்ணும் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அந்த பெண் அந்த பையை முன்னாள் அமைச்சரின் சமையல்காரர்களில் ஒருவர் தன்னிடம் கொடுத்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் அமைச்சரும் கைது செய்யப்பட உள்ளார். வடமத்திய மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த அரசியல்வாதியின் தந்தையும் ஒரு பலம் வாய்ந்த அரசியல்வாதியாக இருந்தார். தற்போது அவர் உயிரிழந்துவிட்டார். இந்த ஆயுதம் ஏன் இவ்வாறு மறைத்து வைக்கப்பட்டது, அந்த ஆயுதத்தால் என்ன குற்றம் செய்யப்பட்டது என்பது குறித்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.